அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம group two Tamil new syllabus, group two group four Tamil new சிலபஸுக்கு என்னென்ன எப்படி படிக்கலாங்கிறது ஏற்கனவே வீடியோ பதிவுகள் கொடுத்துருக்கோம். இதில் தினமும் முப்பது கேள்விகள் டே ஒன் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே டூவில் ஒரு முப்பது கேள்விகள், அந்த ஏழு தலைப்புகள் சார்ந்து. முதல் கேள்வியை பாருங்கள். நான் நாளை மதுரை செல்கிறேன், இது எவ்வகை தொடர்? இது நீங்கள் ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஆன்சரை நோட் பண்ணிவிட்டு கூட இந்த முப்பதுக்கு எவ்வளோ மார்க்குன்னு நோட் பண்ணிவிட்டு கூட வாங்க. நான் மது நாளை மதுரை செல்கிறேன், இது எவ்வகை தொடர்னு பார்த்தீங்கன்னா செய்தி தொடர் ஆகும். பொருந்தாதது எது? சொற்பொருள் தருகல்ல செய்மையின் அருகில், செய் வயல், அணையர் போன்றோர் அணியர் நெருங்கி இருப்பவர். இதில் பொருந்தாத சொல் எது? இது நம்ம பார்த்தோன்னே சொல்வோம். சேய்மைனா தொலைவில், அருகில் என்பது பொருந்தாத ஒன்று. சரியான இணைப்பு சொல். காயிதே மில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், அவர் எளிமையை விரும்பினார். இதில் எந்த இணைப்பு சொல் வரும்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர் என்பது சரியான ஒன்று. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பாருங்க, நாலடியார். அதனுடைய ஆசிரியர் வந்து சமண முனிவர்கள் ஆவார்கள். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். இதில் விண்ணுக்கு என்ன வரும்? தமிழ். அடுத்தது நூல், நீதி. இதற்கு அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கலை பொறுத்துக்க டைப்லேயும் நமக்கு கேட்டிருக்காங்க. இதில் ஆப்ஷனில் விண், மீன், அடுத்த ஒன்று தமிழ், மொழி, நூல், வெளி, நீதி, நூல். ஆப்ஷன் டி வந்து இதற்கு சரியான ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பால்வை பெரும்பாலானவை எந்த வகை நூல்கள்? பதினெண் கீழ்கணக்கு, மேல்கணக்கில் எட்டு தொகையும் பத்து பாட்டு வரும். கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலானவை எந்த வகை நூல்கள்? அது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலானவை அறநூல்களை சார்ந்தது. அதில் முதன்மையானது திருக்குறளாகும். குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. சிலை, சீலை. குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணை அப்படி பாருங்க. இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சிலைனா சிற்பம், சீலைனா புடவை. ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. காவரிசை கொடுத்துருக்காங்க. கா, கா, கி, கி, கு, கு இதை வச்சாவே நம்ம எழுதிடலாம். குச்சு, கிளை, கொம்பு, கவை, கொப்பு.
அப்போ காவரிசையில் ஆப்ஷன் கவை, கிளை, குச்சு, கொப்பு, கொம்பு என்பது சரியான அகரவரிசை. வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. உணர். இதற்குரிய வினையாளனையும் பெயர் என்ன? இதில் நம்ம உணர்ந்தவர் அப்படிங்கிறது வராது, உணர்ந்தோர் என்பது சரியான வினையாளனையும் பெயராகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கான்ஃபிடன்ஸ். இதற்குரிய சரியான தமிழ் சொல் நம்பிக்கை என்பது சரி. பிழையற்ற தொடரை கண்டறிக. இதில் எந்த இதில் திருவிழா, திருவிழா, அடுத்தது அப்படி பாருங்க. பிழையற்ற தொடர் இதில் வந்து பார்த்திங்கன்னா தேர் திருவிழாவிற்கு சென்றனர். இதில் மூணு சுழியின் வந்ததுனால தவறு. தேர் திருவிழாவிற்கு சென்றனர் என்பது பிழையற்ற தொடராகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. கருங்குவளை, சென்னல், விரிமலர், செம்மலர். இது நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பண்பு தொகை ரிலேட்டடாக வரும். அப்போ வந்து இதற்கு விரிமலர் என்பது பொருந்தா சொல்லாகும். கிளை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. கிளை அப்படின்னா யாரு, அதற்குரிய எதிர்ச்சொல். இதற்கு கிளைனா உறவினர், அதற்கு பகைவர் என்பது சரியான எதிர்ச்சொல். சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்ந்தெடு. வீரன், அண்ணன், மருதன், ஆண்பால். இதை அப்படியே அதில் பாருங்க. ஆப்ஷனில் வீரன் கமா அண்ணன் கமா மருதன் ஐஃபன் ஆண்பால் என்பது சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியம். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. கும்பகோணம். இதற்கு நம்ம என்னென்னு மருவுல எழுதுவோம். கோயம்புத்தூர், கோவை அப்படின்னு பார்த்தோம். கும்பகோணம் பார்த்தீங்கன்னா குடந்தை என்பது சரியான மருவு. எலியும் பூனையும் போல உவமை கூறும் பொருளை எழுதுக. எலியும் பூனையும் போல எப்படி இருக்கும்? எலியும் பூனையும் பகைமை என்பது சரி. செயப்பாட்டு வினை தொடரை கண்டறிக. இது பாருங்க, தோசை வைத்தார், வைத்தான், தோசை வைத்தல், தோசை வைக்கப்பட்டது. இதற்கு சரியான ஒன்று தோசை வைக்கப்பட்டது என்பது செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். சொல் பொருள் பொருத்துக. பொக்கிசம்னா என்ன? சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம். இதில் பொக்கிசம் செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. இதற்கு ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது?
அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. மேகம் சூழ்ந்து கொண்டன, சூழ்ந்து கொண்டனர், சூழ்ந்துள்ளது. இதற்கு மேகங்கள் சூழ்ந்து கொண்டன என்பது சரியான ஒருமை பன்மை பிழையற்ற தொடராகும். சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அதற்கு என்ன வரும்? ஆப்ஷனில் பாருங்க. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், அதனால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம் என்பது சரி. வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று என்ன? வினைமுற்று. வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வளர்த்தார் என்பது சரியான ஒன்று. சரியான இணையை தேர்க. நவ்வி, புனல், முகில், உகுதல். இதற்கு சரியான இணை ஆப்ஷனில் நவ்விங்கிறது மானை குறிக்கும் என்பது சரியான இணையாகும். சரியான தமிழ் சொல்லை தேர்க. விவாகம். விவாகம் என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா திருமணத்தை குறிப்பதாகும். அலுவல் சார்ந்த கலைச்சொல் டவுன்லோடு. இதற்கு நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம்? டவுன்லோடு என்பது பதிவிறக்கத்தை குறிப்பதாகும். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. புதைந்து புதைத்து. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. புதைந்து புதைத்து. ஆன்சர் ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான் என்பது இருவினைகளின் பொருள் வேறுபாடுக்கு சரியான தொடர். ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான் என்பது சரி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தொடுதல். இதில் நம்ம அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது என்பது சரி. கைகளின் நேர்த்தியான தொடுதல் பூக்களை மாலையாக்குகிறது. இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. காற்றின் மெல்லிய தொடுதல் வந்து பூக்களை தலையாட்ட வைக்கிறது என்பது சரியான ஒன்று. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் என்ன சொல்வோம்? ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர்? ஆழ்வார்கள் எத்தனை பேர் என்பது சரியான ஒன்று. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வந்துடுறேன், வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவோம். வந்துடு, வந்துடுறேன். இதற்கு சரியான ஒன்று வந்து விடுகிறேன் என்பது எழுத்து வழக்காகும். இருபொருள் தருக. திங்கள். இதற்கு எதை குறிக்கும்னு பாருங்க. திங்கள் என்பது கிழமை மற்றும் சந்திரன், அதாவது நிலவை குறிப்பதாகும். கடைசி ஒன்று, கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. டேஸில் டேஸ் குளித்தது.
இதற்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா மடுவில் மாடு குளித்தது என்பது சரியான கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முப்பது கேள்விகளும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸிலிருந்து தான் பார்த்துட்டு வரோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.